Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? சுந்தரம் அவனுடைய அம்மா அப்பாவும் இருந்த அந்த வீடு முழுக்க தண்ணீரால சூழப்பட்டுருச்சு. அவங்க ஊர் இருந்த இடம் கொஞ்சம் தாழ்வான இடப்பகுதி. அதனால பேஞ்சுக்கிட்டே இருக்க இந்த மழைக்கும் அடிச்ச புயலுக்கும் அந்த இடம் முழுக்க தண்ணியால சூழப்பட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுற மாதிரி இருந்துச்சு. அப்பதான் சுந்தர் வெளியே போய் எட்டி பார்க்கறதுக்காக போனப்ப சுந்தரோட அம்மா, டேய் தம்பி வெளியே போவாதப்பா, எதுனா கரண்ட் கம்பி அறுந்து விழுந்து கிடக்கிற போது அப்படின்னு பயந்தாங்க. அம்மா, அதான் 3 நாளா கரண்ட் இல்லையம்மா, பயப்படாதீங்க, நான் வெளியே போய் பார்த்தாதான் யாராவது மீட்பு படையினர் வராங்களா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது உண்மையிலேயே அங்க மீட்பு படையினர் படகுல வந்துகிட்டு இருந்தாங்க. ஹலோ அண்ணா, அண்ணா ஹலோ அப்படின்னு சுந்தர் குரல் கொடுத்தார். சுந்தரோட குரல் வந்த பக்கமா அந்த மீட்பு படையினர் பார்த்துட்டு, ஏய் அங்க ஒரு தம்பி கூப்பிடுறான் பாரு அப்படின்னு சொல்லி படகை ஓட்டிட்டு வந்தாங்க. என்ன தம்பி, நீ மட்டும்தான் இருக்கியா இல்ல வீட்டுல வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. அண்ணா எங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க அண்ணா அப்படின்னு சொன்ன உடனே படகை கொஞ்சம் கிட்ட ஓட்டிட்டு வந்தாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவையும் ஏத்திட்டு தானும் ஏறிக்கிட்டான் சுந்தர். படகு கொஞ்சம் தண்ணி வத்தின இடமா போய் நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்பாவையும் இறக்கிட்டு சுந்தரம் இறங்கினோடனே அந்த மீட்பு படையினர், தம்பி அங்க இருக்கு பாருங்க, அந்த ஸ்கூலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சுந்தரம் அவங்க அம்மா அப்பாவும் அந்த ஸ்கூலுக்குள்ள போனப்பதான் தெரிஞ்சிச்சு அங்க ஏற்கனவே அந்த ஊரை சேர்ந்த எல்லாரும் வந்திருந்தாங்க. நல்லபடியா சுந்தரம் அவங்க அம்மா அப்பாவும் வந்துட்டாங்க. அந்த ஸ்கூலு ஒரு பிரைவேட் ஸ்கூலு. அது கொஞ்சம் மேடான பகுதியில இருந்தனால இந்த மழைக்காக அவங்க பொதுமக்களுக்கு திறந்து விட்டுருந்தாங்க. இப்போ அந்த ஸ்கூலை முகாமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கான தேவைக்கான துணி, அவங்களுக்கு பிஸ்கெட்டு மற்றும் பிரெட் போன்ற உணவுப் பொருட்கள், அவர்களுக்கு வேண்டிய உடையெல்லாம் வந்த வண்ணமா இருந்துச்சு. இதை தனிப்பட்ட முறையில தொண்டு நிறுவனங்களும் மேலும் எம்பி எம்எல்ஏ போன்ற அரசியல்வாதிகளும் சேர்ந்து இந்த முகாமை அவங்களுக்காக ஆயத்தப்படுத்தியிருந்தாங்க. எப்படியோ சுந்தருக்கு நல்ல இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. பார்த்தீங்களாம்மா, நான் வெளியே வந்தனால தான் நல்ல வேளை அந்த படகை பார்த்தேன், இப்படியே உள்ள இருந்தா எத்தனை நாள் இருந்திருக்கிறது அப்படின்னு அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அவங்களுக்கு நேரத்துக்கு சுட சுட உணவுகள் வந்துச்சு. அவங்க படுத்துக்கிறதுக்கு பாய் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு எம்பி அந்த பகுதியை சுத்தி பார்க்க வர்றதா கேள்விப்பட்ட சுந்தர் இன்னைக்கு எம்பி கிட்ட எப்படியாவது பேசினோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். காரணம், சுந்தர் படிச்சு முடிச்சுட்டு இன்னும் சரியான வேலை கிடைக்கல. இந்த வாய்ப்பை தன்னுடைய வேலைக்கும் பயன்படுத்திக்கணும்னு சுந்தர் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தான்.
அவன் எதிர்பார்த்த மாதிரி எம்பியும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து, எல்லாரும் திருப்தியா இருக்கிறீங்களா, உங்களுக்கெல்லாம் வேற ஏதாவது தேவை இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. எப்படா இப்படி ஒரு கேள்வி கேட்பாருன்னு காத்து நின்ற சுந்தர் பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தாலும், ஐயா என்னை போல நிறைய பேர் எங்க ஊருக்குள்ள வேலை இல்லாம இருக்கிறோம் ஐயா, படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்கு, குடும்பத்தை பார்க்கணும் இல்லையா, ஏதாவது வேலை அப்படின்னு சுந்தர் கேட்ட உடனே அந்த எம்பி ரொம்ப ஆச்சரியப்பட்டார். வெறும் அன்னைக்கு பொழுது போனா போதும்னு நினைக்காம தன்னுடைய எதிர்காலத்துக்காகவும் முயற்சி பண்ண அந்த வாலிபனை பார்த்தாரு. அது மட்டும் இல்ல, சுந்தர் தொடர்ந்து பேசினா, ஐயா எங்களுக்கெல்லாம் நீங்க வேலை வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்க ஊருக்காரங்க அத்தனை பேரோட ஓட்டம் உங்களுக்கு தான், வரப்போற எலெக்ஷன்ல திரும்ப உங்களையே நாங்க எம்பியா தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே எம்பிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. தம்பி சொன்ன மாதிரியே நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு வேண்டியதை செய்யறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து கையமர்த்தினாரு. எல்லாரும், ஐயா அந்த தம்பி சொல்ற மாதிரியே எங்களுக்கு எப்படியாச்சும் நல்ல காலம் பிறக்கட்டும் ஐயா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. கண்டிப்பா கண்டிப்பான்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நகர்ந்த எம்பி தான் தன்னுடைய பிஏ கிட்ட எதையோ பேசிக்கிட்டே போனாரு. மறுநாள் காலையில அந்த பிஏ தனியா வந்திருந்தாரு. வந்துட்டு, நேத்து வேலை வேணும்னு யாரோ கேட்டீங்களே, அந்த தம்பி யாரு அப்படின்னு குரல் கொடுத்தாரு. உடனே சுந்தர் என்னத்துக்காக கேட்கிறாரோ தெரியலையேன்னு பயந்துகிட்டே எழுந்து நின்னார். தம்பி ரொம்ப சூப்பர், நேரத்தை சரியா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க போங்க, உங்களால உங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கும் வேலை கிடைக்க போகுது, எல்லாருடைய பேரும் அவங்க படிச்சதெல்லாம் எழுதிட்டு வர சொல்லியிருக்காரு சாரு, அப்புறம் உன்னை தனியா வந்து ஐயாவை பார்க்க சொன்னாரு அப்படின்னு சுந்தர் கிட்ட சொன்னாரு அந்த பிஏ. இதை கேட்டோடனே சுந்தர், ஐயா எனக்கு அரசியல்லாம் எதுவும் ஆசை இல்லை, எனக்கு வேண்டியது நல்ல வேலை, என் ஊருக்கு ஐயா உதவி பண்ணட்டும், அத்தனை பேரோட ஓட்டும் உண்மையிலேயே நாங்கள் ஐயாவுக்கு தான் கொடுப்போம், நாங்கள் அரசியல்வாதி மாதிரி தேர்தலுக்காக பொய் சொல்லலை, நிச்சயமா எங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல வேலை வேணும் ஐயா அப்படின்னு சுந்தர் சொன்னதை கேட்டுன்னு இருந்த அந்த பிஏ, தம்பி ரொம்ப நல்லா பேசுறீங்க, நிச்சயமா உங்களுக்கு வர மாசத்துல இருந்து வேலை கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. மழையும் நல்லபடியா நின்றுடுச்சு. தண்ணியும் வத்திட்டனால முகாம்ல இருந்தவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. சுந்தர் தனக்கு என்ன நடக்குமோ, அந்த ஐயா கிட்ட வேலை கேட்டனே கிடைக்குமா அப்படின்ற ஏக்கத்தோடு இருக்கும்போது தான் போஸ்ட்மேன் வந்து ஒரு லெட்டரை கொடுத்தாரு. ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ குறிப்பிட்ட அந்த கம்பெனியில வேலைக்கு சேரும்படியா ஒரு கடிதம் வந்துருந்துச்சு. பார்த்த உடனே சுந்தருக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா அது ஒரு நல்ல கம்பெனி, அந்த இடத்துல கிடைக்கிறது கஷ்டம்.
சுந்தருக்கு மட்டும் இல்லை, அந்த ஊரை சேர்ந்த நிறைய பேருக்கு குறிப்பிட்ட சில கம்பெனிங்கள்லேருந்து வேலைக்கான ஆர்டர் வந்துருந்துச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த ஊரேன்னு சொல்லலாம். என்னங்க? ஆமாங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்காலம் உருவாயிடுச்சு. நமக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ஏசாயா 58:8 உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஆமாங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய வாழ்க்கையில எது இருந்தா இனிமேல் என் வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க இல்லையா? அந்த சிறப்பான ஒளிமயமான அந்த எதிர்காலம் உங்களுக்கும் இருக்குன்னு வேதம் சொல்லுதுங்க. God bless you all.